கானா பாடகி இசைவாணியை கண்டித்து சத்திரக்குடி பேருந்து நிலையம் முன்பு ஐயப்ப பக்தர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பேருந்து நிலையம் முன்பு நெடிய மாணிக்கம் மணிகண்டன் பூசாரி தலைமையில் ஐயப்பன் பக்தர்கள் பாஜகவினர் சார்பில் கானா பாடகி இசைவாணி ஐயப்ப பாடலை இழிவுபடுத்தி பாடியதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திரளான பாஜகவினர் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்று கானா பாடகி இசைவாணிக்கு எதிராகவும் இயக்குநர் ரஞ்சித்துக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி மற்றும் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் பவர் நாகேந்திரன், கடவுளை இழிவுபடுத்தும் இசைவாணியை கைது செய்ய வேண்டும், நீலம் அமைப்பை தடை செய்ய வேண்டும் என தெரிவித்ததோடு மட்டுமின்றி அரசு ஏன் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்களை ஊக்கப்படுத்துகிறதா எனவும் அரசை விமர்சித்தனர்.
கானா பாடகியை கைது செய், கைது செய், கைது.
தமிழக அரசு உடனடியாக இந்த ஐயப்பனை அவமரியாதையாக பாடிய இசைவாணியை கைது செய்ய வேண்டும், நீலம் அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்று இந்த ஐயப்ப பக்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு மௌனம் சாதித்துக் கொண்டு இப்படிப்பட்ட இசைவாணி, ப. ரஞ்சித் போன்ற இந்த இழிபிறவிகளை எல்லாம் இன்னும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுடைய ஒட்டுமொத்த இந்து அமைப்புகளுடைய கண்டனமாகவும் ஐயப்பசாமி பக்தர்கள் கண்டனமாகவும் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.